செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன். திருமணமாகி பதினஞ்சு ஆண்டுகள் ஆன நிலையில மனைவி ஆரத்திட்ட இருந்து விவாகரத்து செய்வதா jayam ravi அறிவிச்சிருக்காருங்க. இந்த முடிவு அவசரத்துல எடுக்கல அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. aarthi ravi அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து jayam ravi கூட எடுத்த எல்லா போட்டோஸையும் நீக்கியிருக்காங்க. ஜூன் மாதம் இந்த தம்பதியினர்கள் வந்து பிரியறதா வெளியான வதந்தியை அடுத்து இப்போ இந்த தகவலை அவரு உறுதி செஞ்சிருக்காரு. தமிழ் நடிகரான jayam ravi அவரும் அவங்களோட மனைவி ஆரத்தியும் திருமணமாகி பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு விவாகரத்து செய்வதா சமூக வலைதளத்துல அறிவிச்சிருக்காரு. அவங்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிற நிலையில தம்பதியினரோட பிரிவுக்கு எங்களோட தனிப்பட்ட விஷயங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களோட மகன்களை அவங்க பகிர்ந்து கொள்வதாகவும் அவங்க முடிவெடுத்திருக்காங்களாம். எக்ஸ் தளத்துல அவர் வந்து ஒரு குறிப்பு வெளியிட்டிருக்காரு. ஒண்ணு வந்து தமிழ்லயும் ஒண்ணு இங்கிலீஷ்லயும் அவரு எழுதியிருக்காருங்க. அதுல அவரு என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாழ்க்கை அப்படின்றது பல அத்தியாயங்களை கொண்ட பயணம் அப்படின்னும் அவரோட கனத்த இதயத்தோட அவர் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எவ்வளவு சிந்தனை மற்றும் விவாதங்களுக்கு பிறகு ஆரத்தியும் நானும் இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னும், இந்த முடிவு அவசரத்துல எடுக்கல, எங்க சார்ந்தவங்களோட நலனுக்காக தான் இந்த முடிவை நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவங்களோட தனி உரிமை கோரியும் எங்களோட திருமணத்தை பத்தி யாரும் யூகிக்க வேண்டாம் அப்படின்னு அவரு மேற்கோளிட்டு காட்டியிருக்காரு. இந்த கடினமான நேரத்துல எங்க தனி உரிமையும் எங்க குடும்ப உறுப்பினர்களையும் மதிங்க அப்படின்னு அவரு வேண்டி கேட்டிருக்காருங்க. இது சம்பந்தமான எந்த அனுமானங்கள், வதந்திகள், குற்றச்சாட்டுகள் எதையும் வெளியிடுவதை தவிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவாதம் தனிப்பட்டதாவே இருக்கட்டும் அப்படின்னு அவரு சொல்லி முடிச்சிருக்காரு. மக்களுக்கு மகிழ்ச்சியும் பொழுதுபோக்கையும் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னும் அதுக்குதான் நான் முன்னுரிமை அளிக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. தனது வாழ்க்கை முழுவதும் என்னோட ரசிகர்களுக்காகவே நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த வருஷம் ஜூன் மாதம், அதாவது ஜூன் நாலாம் தேதி அவங்களோட பதினஞ்சாவது திருமண நாளுக்கு அப்புறமேட்டு ஆரத்தி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து ரவி கூட எடுத்த எல்லா போட்டோஸையும் நீக்கியிருக்காங்க. ஆரத்தி யாரு அப்படின்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். நம்மளோட டிவி ஷோஸ் ப்ரொடியூஸ் பண்ற சுஜாதா இருக்காங்கல்ல, சுஜாதா விஜயகுமார் அவங்களோட பொண்ணு தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருமணத்துக்கு அப்புறமேட்ல இருந்து இந்த ஜோடி ரொம்ப தனித்துவமா தெரிவாங்க. எப்படி சூர்யா ஜோதிகாவோ அதே மாதிரிதான் இவங்களும் இருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே இந்த செய்தி அதிர்ச்சி அளிக்குது. நம்ம மீடியால எவ்வளவோ ஜோடி பார்த்துட்டோம். தனுஷ் ஐஸ்வர்யாவா இருக்கட்டும், அமலா பாலு விஜய், இவங்க எல்லாரோட பிரிவுமே நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சி அளிச்சதுதாங்க. ஆனா jayam ravi aarthi அப்படின்றது நம்ம ஒரு உங்களுக்கு இந்த ஜோடியோட பிரிவு எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியம் சொல்றேன், இவங்களோட பிரிவுக்கு டி அப்படின்ற வேர்டும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு வதந்திகள் பரவிட்டு இருக்கு. இது வெறும் வதந்தி தாங்க, நான் சொல்லல. செய்தி கொண்டு வரேனுங்க, நெக்ஸ்ட் வீடியோல செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.